சீனாவுக்கு வடக்கிலும் ரஷ்யாவுக்கு தெற்கிலும் மத்திய ஆசியாவில் அமைந்திருக்கும் நிலப்பரப்புதான் மங்கோலியா. பதினைந்து லட்சத்து அறுபத்தி ஐயாயிரத்து நூற்று பதினைந்து கிலோமீட்டர் சதுர பரப்பளவு கொண்ட இந்த நாட்டின் மக்கள் தொகை முப்பத்தி இரண்டு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி மூன்று. இந்தியாவின் சரிபாதி நிலப்பரப்பை கொண்ட மங்கோலியாவில் அறுபது லட்சம் பேர் வசிக்க வேண்டிய இடத்தில் முப்பது லட்சம் பேர் மட்டுமே வசிக்கிறார்கள். அதாவது ஒரு கிலோமீட்டர் பரப்பளவில் இரண்டு பேர் மட்டுமே வாழ்ந்து வருகின்றனர். மங்கோலியர்களில் முப்பத்தி எட்டு விழுக்காட்டினர் தலைநகர் உலான் பாட்டரில் வசிக்கின்றனர். உலக நாடுகளில் ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் மிக குறைவான மக்கள் தொகை கொண்ட நாடு மங்கோலியாதான். இதனால் நாட்டின் பெரும்பகுதி மக்கள் நடமாட்டமே இல்லாமல் காணப்படுகிறது. இந்த நாட்டில் ஐம்பத்தி இரண்டு விழுக்காடு புத்த மதத்தினரும் எந்த மதத்தையும் சேராத மக்கள் நாற்பத்தி ஓரு விழுக்காட்டினரும் உள்ளனர். மூன்று புள்ளி இரண்டு விழுக்காட்டினர் இஸ்லாம் மதத்தைச் சேர்ந்தவர்களாக உள்ளனர். குறிப்பாக கசாக்கின மக்களிடையே இஸ்லாமியர்கள் அதிக அளவில் காணப்படுகின்றனர். மங்கோலியர்களுள் முப்பது விழுக்காட்டினர் இன்றும் நாடோடிகளாக உள்ளனர். குதிரைகளின் எண்ணிக்கை மங்கோலியாவில் கோடிக்கணக்கில் இருப்பதால் குதிரைக்கறியை அந்நாட்டினர் அதிக அளவில் உணவாக எடுத்துக் கொள்கின்றனர். மங்கோலியாவின் அரசு முத்திரையிலும் குதிரை இடம் பிடித்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி மங்கோலியாவின் புதிய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. இதையடுத்து நாட்டின் பெயர் மங்கோலியா என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டு அரசிதழில் வெளியிடப்பட்டது. தற்போது ஐக்கிய நாட்டு சபையில் உறுப்பினராக உள்ள மங்கோலியா ஆசிய ஒத்துழைப்பு நாடுகளின் கூட்டமைப்பு, நேட்டோ, அணிசேரா இயக்கம் ஆகியவற்றிலும் உறுப்பு நாடாக உள்ளது. உலக வர்த்தக அமைப்பான டபிள்யூ டி ஓவுடன் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு இணைந்தது. நாட்டின் நான்கு புறமும் நிலப்பகுதியை எல்லைகளாக கொண்ட உலக நாடுகளில் மங்கோலியா முதலிடத்தில் உள்ளது. இந்த நாட்டு மக்களின் சராசரி ஆண்டு வருமானம் பதினோரு லட்சத்து பதினாறாயிரமாக உள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு சோவியத் ரஷ்யாவில் கம்யூனிச ஆட்சி வீழ்ந்தபோது மங்கோலியாவிலும் ஒற்றை ஆட்சி முறை முடிவுக்கு வந்தது. அதன் பிறகு குரால், the great Khural எனப்படும் எழுபத்தி ஆறு உறுப்பினர்களைக் கொண்டு மங்கோலிய நாடாளுமன்றம் செயல்படத் தொடங்கியது. அதையடுத்து நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை இங்கு தேர்தல் நடைபெற்று வருகிறது.
நாடாளுமன்றத்தால் தேர்ந்தெடுக்கப்படும் பிரதமர் ஆட்சியை நடத்துகிறார். குடியரசுத் தலைவர் ஆட்சியின் தலைவராக உள்ளார். தற்போதைய குடியரசுத் தலைவராக இருப்பவர் உக்னாகியின் குரல்சுக். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மங்கோலிய குடியரசுத் தலைவராக இருக்கும் இவர் அதற்கு முன் ஐந்து ஆண்டுகள் இந்த நாட்டின் பிரதமராக பதவி வகித்தவராவார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி முதல் லவ்சன்னாம் செரேன் என்பவர் பிரதமராக உள்ளார். ஸ்டெஃபி புல்வெளிகளால் நிறைந்து காணப்படும் மங்கோலியா நாட்டின் பெரும் பகுதி மலைத்தொடர்களாகவே காட்சி தருகிறது. வரலாற்றில் முரடர்களாக காட்சிப்படுத்தப்பட்ட மங்கோலியர்கள் தெற்கே உள்ள சீனாவுக்குள் புகுந்து கொள்ளையடித்தது மட்டுமின்றி வழியில் தென்பட்ட சீனர்களை ஈவு இரக்கமில்லாமல் வெட்டிக் கொன்றனர். பெண்களை பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கினர். இதை அடுத்துத்தான் மங்கோலியர் உள்ளிட்ட நாடோடி கூட்டத்தினர் சீனாவுக்குள் நுழையாமல் தடுக்க சீன பெருஞ்சுவர் எழுப்பப்பட்டது. தற்போதுள்ள மங்கோலியா ஒரு காலத்தில் பல்வேறு நாடோடி கும்பல்களால் ஆளப்பட்டது. இவற்றில் சியாங்குனு, சியான்பே, ரூரன், முதல் துருக்கிய ககனேட் ஆகியவை குறிப்பிட வேண்டிய நாடோடி கும்பல்களாகும். கிபி பதிமூன்று மற்றும் பதினான்காம் நூற்றாண்டுகளில் மங்கோலிய பேரரசு மிகப்பெரிய நிலப்பரப்பில் ஆட்சி செய்து வந்தது. கிழக்கே ஜப்பான் கடல் முதல் கிழக்கு ஐரோப்பா வரையிலும், வடக்கே ஆர்டிக் பகுதியிலிருந்து தென்கிழக்கில் உள்ள இந்திய துணைக்கண்டம், இந்தோ சீனா மற்றும் ஈரானிய பீடபூமி வரை பரந்துள்ள பகுதி மங்கோலிய பேரரசின் கட்டுப்பாட்டில் இருந்தது. மங்கோலிய நிலப்பரப்பில் சிறு சிறு குழுக்களாக நூற்றுக்கணக்கில் சிதறிக் கிடந்த நாடோடி கூட்டத்தினரை இணைத்த பெருமை பேரரசர் செங்கிஸ்கானைச் சேரும். நாடோடி கூட்டத்தின் மகாசபை கிபி ஆயிரத்தி இருநூற்று ஆறாம் ஆண்டு செங்கிஸ்கானை மங்கோலிய பேரரசராக அறிவித்தது. பல போர்க்களங்களைக் கண்ட செங்கிஸ்கான் வயது முதிர்ந்த நிலையில் இருக்கும்போது நாட்டின் வாரிசை தேர்ந்தெடுக்கும்படி மங்கோலிய பேரரசி இசுயி கணவரிடம் வேண்டிக் கொண்டார். தனது மகன்களான சூச்சி, சகதாயி, ஒக்தாயி, டொலூய் ஆகிய நான்கு மகன்களில் ஒக்தாயியை தனது வாரிசாக தேர்ந்தெடுக்க செங்கிஸ்கான் விரும்பினார். ஆனால் சகோதரர்களுக்கிடையே நடந்த பதவிச்சண்டை காரணமாக யாரும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை.
செங்கிஸ்கான் கிபி ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு உயிரிழந்தார். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தனது தந்தையின் விருப்பத்தின்படி ஓக்தாயியை பேரரசாக தேர்ந்தெடுக்க அவரது சகோதரர்கள் சம்மதம் தெரிவித்தனர். கிபி ஆயிரத்து இருநூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மங்கோலியர்களின் பேரரசாக ஒக்தாயி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஒக்தாயியின் மறைவுக்கு பின் அடுத்த பேரரசர் யார் என்ற பதவிச் சண்டை மறுபடியும் தொடங்கியது. ஒரு கட்டத்தில் டொலூய் பிரிவினர் ஒக்தாயி வாரிசுகளையும் சகதாயி வாரிசுகளையும் ஒழித்து கட்டிவிட்டு பேரரசை தங்கள் வசம் தக்க வைத்துக் கொண்டனர். ஆனால் டொலூய் வாரிசுகளுக்கிடையிலும் முட்டல் மோதல்கள் வெடித்தன. இவர்களுக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடு ஒன்றே ஒன்றுதான். புல்வெளியை அடிப்படையாக கொண்ட நாடோடி வாழ்க்கை முறைக்கு மங்கோலிய பேரரசு உண்மையாக இருக்க வேண்டுமா, அல்லது சீனா மற்றும் ரஷ்ய பண்பாட்டு தாக்கத்தை கொண்டு பேரரசின் ஆட்சி இருக்க வேண்டுமா என்பதில்தான் இரு பிரிவினரும் அடித்துக் கொண்டனர். மங்கோலியா நீண்ட காலம் சீனாவின் கட்டுப்பாட்டில் இருந்து வந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினோராம் ஆண்டு சீனாவின் கிங் பேரரசு வீழ்ந்து மக்கள் குடியரசு மலர்ந்தபோது மங்கோலியாவும் தனது விடுதலையை அறிவித்துக் கொண்டது. ஆனால் மங்கோலியாவின் விடுதலை அறிவிப்பை உதாசீனப்படுத்திய சீனா தனது நாட்டின் பிரிக்க முடியாத பாகம்தான் மங்கோலியா என கொக்கரித்தது. அதே நேரம் மங்கோலியாவின் நிலைப்பாட்டை ரஷ்யா உறுதியாக ஆதரித்தது. மங்கோலியாவுக்காக களமிறங்கிய ரஷ்ய படை சீன படைகளை விரட்டி அடித்துவிட்டு மங்கோலியாவை காலனியாக்கிக் கொண்டது. சீனாவிடமிருந்து தப்பித்த மங்கோலியா ரஷ்யாவிடம் சிக்கிக் கொண்டது. சுமார் எழுபது ஆண்டுகள் ரஷ்யாவின் காலனி நாடாக மங்கோலியா அடிமைப்பட்டு கிடந்தது. அதனால்தான் இரும்புத்திரை நாடான ரஷ்யாவைப் போலவே மங்கோலியாவில் நடந்த நிகழ்வுகளும் வெளியில் வராமல் போயிற்று. மங்கோலியர்கள் ஸ்டெஃபி புல்வெளியில் நாடோடிகளாக வாழ்ந்தபோது அவர்களது வீரஞ்செறிந்த வாழ்க்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது. மூன்றாம் உலக நாடான மங்கோலியா குறித்து அறியாதவர்கள் கூட செங்கிஸ்கானையும் தைமூரையும் அறிந்து வைத்துள்ளனர். அதன் மூலம் மங்கோலியாவை உலகின் மூலை முடுக்குகளுக்கும் கொண்டு செல்பவர்களாக அந்த மாவீரர்கள் இப்போதும் விளங்கி வருகின்றனர். செங்கிஸ்கானுக்கும் தைமூருக்கும் இடையே ஒரு நூற்றாண்டு இடைவெளி இருந்தாலும் செங்கிஸ்கானின் மறுபதிப்பாகவே தைமூர் பார்க்கப்படுகிறார்.